குழந்தை நல்லா கொழு கொழு கொழுன்னு வளரணும்னா, அதாவது ஒரு 6-7 மாசத்துக்கு அப்புறம் அது லைட்டா கொஞ்சம் ஹார்டான திட உணவு நம்ம கொடுக்க ஆரம்பிப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு பேஸ்ட் பதத்துல நம்ம வந்து சாப்பாட்டை பிணைஞ்சு அந்த உருளைக்கிழங்கு இல்லை கேரட் இதெல்லாம் மசிச்சு உணவாக வந்து கொடுக்க ஆரம்பிப்போம்ல. அந்த பதத்துக்கு குழந்தை வந்ததுக்கு அப்புறம், அதாவது ஒரு 7 மாசத்துல 7 மாசம் 8 மாசம் ஆனதுக்கு அப்புறம் இந்த ராகின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ராகி என்ன பண்ணணும்னா ஊற வச்சிடணும். குறிப்பா நைட்லயே ஊற வச்சிடணும். நல்ல தண்ணியில 2-3 தடவை கழுவிட்டு நைட்ல ஊற வச்சுட்டு அதை எடுத்து காலையில என்ன பண்ணுங்க, காலையில ஒரு 6:30 மணி 7 மணிக்கு நல்லா போட்டு அரைச்சிங்கன்னா அது வந்து பேஸ்ட் மாதிரி வரும். பேஸ்ட் மாதிரி ஆகும்போது என்ன பண்ணணும், லேசாக தண்ணி விட்டு அரைக்கணும். அரைச்சு அதை புழிஞ்சிங்கன்னா அந்த பால் வரும். அந்த நல்லா புழிஞ்சு ஒரு நல்ல சுத்தமான காட்டன் துணி வெள்ளை துணி எடுத்து புழிஞ்சு எடுத்துக்கங்க. சக்கையை தூக்கி எறிஞ்சிருங்க. அந்த பால் மட்டும் வருது இல்லையா, ஒரு அரை டம்ளர் முக்கால் டம்ளர் வரும். இந்த ஒரு டம்ளர் பால் அளவுக்கு எடுத்துக்கிட்டு இதுல தேவைன்னா லைட்டா சுகர் சேர்த்து, இல்லைன்னா ஒண்ணுமே தேவையில்லை. இந்த பாலை அடுப்புல வச்சு என்ன பண்ணணும்னா ஒரு பாத்திரத்துல லேசா வந்து கொதிக்க வச்சு இது பண்ணீங்கன்னா இது ஒரு கூழ் பதத்துக்கு கூழ் மமா மாற ஆரம்பிக்கும். நல்லா வெந்துடும். ஏன்னா ஈஸியா வேகிறதுக்காக, குழந்தைக்கு ஈஸியா ஜீரணமாகணும்ல, அதுக்காக இந்த பதத்துல வந்ததுக்கு அப்புறம் ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வரும் ஓரளவுக்கு, நமக்கே தெரியும் ஊற்றக்கூடிய உங்களுக்கு. இப்போ இந்த பதத்துல வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, எடுத்து ஓரளவுக்கு ஆற வச்சு அந்த குழந்தைக்கு டெய்லி கொடுத்துட்டு வந்தீங்கன்னு சொன்னா ஒரு 6 மாசத்துலயே இன்ஷா அல்லாஹ் குழந்தை பாத்தீங்கன்னா கொழு கொழு கொழுன்னு வந்துடும். குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.